AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மகர லக்னம் அல்லது மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த காலகட்டத்தில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும், அதாவது எந்த தசாபுத்திகள் நடைமுறையில் இருக்கும் பொழுது உங்களுக்கு அளவு கடந்த பணம் வரும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ மகரம் பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் 10வது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி உழைப்புக்கு காரகம் உள்ள சனி பகவான் ஆவார். மகர ராசிக்குள் உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும், திருவோண நட்சத்திரம் 4 பாதங்களும், அவிட்ட நட்சத்திரம் முதல் 2 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மகர ராசிக்காரர்கள் பயண பிரியர்கள், வெளியூர் வெளிநாடு சென்று அதிகம் பிழைக்கக்கூடியவர்கள் இந்த மகர லக்னம் அல்லது மகர ராசியில் பிறந்தவர்கள். அதே போல சகலகலா வல்லவர்கள், எல்லா துறைகளிலும் தடம் பதிக்கக்கூடியவர்கள் பாருங்க மகர லக்னம் மகர ராசியில் பிறந்தவர்கள். உழைப்பை நம்பி வாழக்கூடியவர்கள். அதே போல சொந்த தொழிலில் பிரகாசம் உடையவர்கள் இந்த மகர லக்னம் மகர ராசியில் பிறந்தவர்கள். அதாவது ஒவ்வொரு ஆணுக்கும் பின்னால ஒரு பெண் இருக்கிறாள் அப்படின்னா அது மகர ராசிக்கு தான் பொருந்தும். அப்ப மகர லக்னம் அல்லது மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு திருமணத்துக்கு பிறகுதான் வாழ்க்கையில ஒரு பிரகாசங்கிறது இருக்கும். மகர ராசிக்காரர்கள் இந்த அதிர்ஷ்டம், அதே போல குறுக்கு வழி இதெல்லாம் நம்ப மாட்டார்கள். உழைப்பை மட்டும் நம்பக்கூடியவர்கள் மகர லக்னம் மகர ராசியில் பிறந்தவர்கள். சரி, இந்த மகர லக்னம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த காலகட்டத்தில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும், எந்த தசாபுத்திகள் நடைமுறையில் இருந்தால் உங்களுக்கு அளவு கடந்த பணம் வரும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக ஜோதிடத்தில் பாருங்க, பண வரவை சொல்லக்கூடிய ஒரு 4 ஸ்தானங்கள் உண்டு. அதாவது பணபர ஸ்தானங்கள் ராசி லக்னத்திற்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம். அப்ப மகர லக்னம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு 2ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான், 5ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிரன், 8ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் சூரியன், 11ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய். அப்ப மகர லக்னம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு 2ஆம் அதிபதி சனி பகவான், 5ஆம் அதிபதி சுக்கிரன், 8ஆம் அதிபதி சூரியன், 11ஆம் அதிபதி செவ்வாய், இவர்கள் தான் பாருங்க பணப்புழக்கத்தை கொடுக்க வல்லவர்கள். இவர்களுடைய தசாபுத்தி நடக்கும் பொழுது பாருங்க உங்களுக்கு அளவு கடந்த பணம் இருக்கும். இவர்கள் 2, 5, 8, 11 இருந்து தசாபுத்தி நடத்தினால்தான் அந்த பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். அப்ப மகர லக்னம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் 2ஆம் இடத்துல மூலத்திரிகோண பலத்துல இருக்கிறாருன்னு வச்சுங்க. கூடவே சுக்கிரனோ அல்லது செவ்வாயோ அல்லது சூரியனோ இருந்தால் உங்களுக்கு கட்டாயம் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா இந்த சனி பகவானுக்கு சூரியனுடைய பார்வையோ அல்லது சுக்கிரனுடைய பார்வையோ அல்லது செவ்வாயோடைய பார்வையோ இருந்தாலும் பாருங்க, அந்த சனி தசா புத்தி நடக்கும் பொழுது, சனி தசையோ அல்லது புத்தி நடக்கும் பொழுது உங்களுக்கு கட்டாயம் பணப்புழக்கம் இருக்கும். அதுவும் அளவு கடந்த பணப்புழக்கத்தை பார்க்க முடியும். அப்ப 2 குடையவர் 5 குடையவரோடோ அல்லது 8ஆம் அதிபதியோடோ அல்லது 11ஆம் அதிபதியோடோ சேர்க்கை பார்வை பெறக்கூடிய காலகட்டத்தில் தசாபுத்தியின் நடைமுறையில் இருந்தால், கோச்சாரமும் அதற்கு சம்மதித்தால் அந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும்.
அதே போல ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க சுக்கிரன். இந்த ஐந்தாம் இடங்கிறது நம்முடைய முன்னோர்களை சொல்லக்கூடியது, நம்முடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம். பொதுவாக ஐந்தாம் இடம் வலுத்தாலே பாருங்க நம்முடைய முன்னோர்களுடைய உழைப்பு மிச்சம் இருக்குன்னு அர்த்தம். ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம், ஐந்தாம் இடம் பாருங்க புத்திஸ்தானம், நம்முடைய திட்டம், திட்டமிடுதல், இதெல்லாம் ஐந்தாம் இடம். அப்போ ஐந்தாம் இடம் ஒருவருக்கு வலுவாக இருக்கு அப்படின்னா அவர்களுடைய மூத்தவர்களுடைய உழைப்பு மிச்சம் இருக்குன்னு அர்த்தம். இந்த ஐந்தாம் இடம் வலுத்தாலே பாருங்க திடீர் அதிர்ஷ்டம் வரும். அதன் மூலம் உங்களுக்கு பணப்புழக்கத்தை கட்டாயம் கொடுக்கும் ஐந்தாம் அதிபதி சுக்கிரன். அதே போல எட்டாம் இடங்கிறது பாருங்க எதிர்பாராத பணவரவை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தானம். என்ன சொல்ல போனா உழைக்காமல் பணம் வருது ஒருத்தருக்கு, அதாவது திடீர்னு ஒருத்தருக்கு பணம் வருது, எதிர்பார்க்காம ஒருத்தருக்கு பணம் வருது அப்படின்னா அதற்கு எட்டாம் இடம் தான் முக்கிய காரணம். இந்த எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்திலே இருந்தாலும் சரி, எட்டாம் அதிபதி 11ஆம் இடத்துல இருந்தாலும், எட்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தாலும், எட்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு எதிர்பாராத பணவரவுங்கிறது அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் கட்டாயம் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் எட்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறவங்க நிறைய பேருக்கு எதிர்பாராத பணவரவுங்கிறது உண்டுங்க. அப்போ மகர லக்கணம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு எட்டாம் அதிபதி சூரியன் பிறப்பு கால ஜாதகத்தில் இரண்டாம் இடத்துல இருந்தாலோ அல்லது ஐந்தாம் இடத்துல இருந்தாலோ அல்லது எட்டாம் இடத்துல ஆட்சியாக இருந்தாலோ அல்லது 11ஆம் இடத்துல இருந்தாலோ அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். அதே போல் ஐந்தாம் அதிபதி சுக்கிரனும் பாருங்க பிறப்பு காலத்தில் உங்களுக்கு ராசிக்கு லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல, இன்னும் சொல்ல போனால் மகர லக்கணம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலோ அல்லது ஐந்தாம் இடத்துல இருந்தாலோ அல்லது எட்டாம் இடத்துல இருந்தாலோ அல்லது 11ஆம் இடத்துல இருந்தாலோ, கூடவே 11ஆம் அதிபதி செவ்வாய் இருந்தாலும் சரி, எட்டாம் அதிபதி சூரியன் இருந்தாலும், ரெண்டாம் அதிபதி சனி பகவான் இருந்தாலும் பாருங்க அந்த சுக்கிரனுடைய தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் கட்டாயம் பணப்புழக்கத்தை பார்க்க முடியும். பொதுவாக பாருங்க இந்த 2, 5, 8, 11 கூடியவர் எந்த விதத்திலாவது சம்பந்தப்பட்டிருந்தால் அந்த தசாபுத்தி நடக்கும் பொழுது பாருங்க நீங்கள் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும். அப்ப மகர லக்கணம் மகர ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த 2 கூடிய சனி பாருங்க உங்களுக்கு நிறைய பணப்புழக்கத்தை கொடுக்க வல்லவர். அவர் 11ஆம் இடத்துல 11ஆம் அதிபதி செவ்வாயோட சேர்ந்திருக்கிறான்னு வச்சுங்க, அந்த தசாபுத்தி நடைமுறையில் இருந்தால் மிகப்பெரிய தனயோகத்தை மகர லக்கணம் மகர ராசியில பிறந்தவர்கள் பார்க்க முடியும். அதே போல செவ்வாய் பகவான் பாருங்க உங்களுக்கு பாதகாதிபதியா இருந்தாலும் அவர் லாபாதிபதி. மகர லக்னம் மகர ராசியில பிறந்தவர்களுக்கு லாபஸ்தானத்துல செவ்வாய் இருந்து கூடவே சுக்கிரனோ அல்லது சூரியனோ அல்லது சனியோ இருந்து தசாபுத்தி நடத்தினாலும், அதே போல அதே செவ்வாய் இரண்டாம் இடத்துல லக்கணத்துக்கு ராசிக்கு மகர லக்னம் மகர ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்து இரண்டாம் அதிபதி சனியோ அல்லது சுக்கிரனோ அல்லது சூரியனோ ரெண்டாம் இடத்துல இருந்தால் பாருங்க அளவு கடந்த பணப்புழக்கத்தை நீங்கள் பார்க்க முடியும் அந்த தசாபுத்தி நடைமுறையில் இருக்கும் பொழுது.
அதே போல செவ்வாய் வந்து 5ஆம் இடத்துல அமர்ந்து 11ஆம் இடத்தை பார்த்தாலும் அல்லது 5ஆம் இடத்துல அமர்ந்து சுக்கிரனோடோ அல்லது சூரியனோடோ அல்லது சனியோடோ சேர்ந்திருந்தாலும் பாருங்க, அந்த காலகட்டத்தில் நிறைய பணப்புழக்கத்தை நீங்கள் பார்க்க முடியும். அதே செவ்வாய் வந்து 8ஆம் இடத்துல அமர்ந்து 2ஆம் இடத்தை பார்த்தாலும் சரி, அல்லது வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்தை பார்த்தாலும் பாருங்க, மிகப்பெரிய தனயோகத்தை மகர லக்னம் மகர ராசியில பிறந்தவர்கள் அனுபவிக்க முடியும். அப்ப மகர லக்னம் மகர ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த சனி பகவான், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் இவர்கள் நால்வரும் உங்களுக்கு அளவு கடந்த பணப்புழக்கத்தை கொடுக்க வல்லவர்கள். இவர்களுடைய தசா புத்திகள் எந்த விதத்திலாவது பாருங்க நடைமுறையில் வரக்கூடிய காலகட்டத்தில் தான் நீங்கள் மிகப்பெரிய தனயோகத்தை பார்க்க முடியும். அப்ப மகர லக்னம் மகர ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த சனி பகவான் பாருங்க உங்களுக்கு கோச்சாரத்தில் ராசிக்கு லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போதும் கூட, அல்லது 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்தாலும் சரி, அல்லது 8ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போதும் சரி, ஏன்னா 2ஆம் இடத்துல சனி பார்ப்பார், அல்லது 11ஆம் இடத்துல கோச்சாரத்தில் சஞ்சாரம் செய்யும் போதும் பாருங்க உங்களுக்கு கட்டாயம் பணப்புழக்கங்கிறது வரும். அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய தனயோகத்தை நீங்கள் அடைவீர்கள். அதே போல சுக்கிரனும் பாருங்க கோச்சாரத்தில் அதே போல சுக்கிரனும் பாருங்க 5ஆம் தேதி சுக்கிரன் மகர லக்னம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு மிக உன்னதமான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியவர். இன்னும் சொல்ல போனால் மகர லக்னம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். அவரும் கோச்சாரத்தில் ராசி லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துலையோ அல்லது 5ஆம் இடத்துலையோ அல்லது 8ஆம் இடத்துலையோ 11ஆம் இடத்துலையோ சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்திலையும் உங்களுக்கு கட்டாயம் பணம் வரும். அதே போல் சூரியனும் சரி கோச்சாரத்தில் ராசி லக்கணத்துக்கு 2, 5, 8, 11 சஞ்சாரம் செய்யும் போதும் பாருங்கள் உங்களுக்கு பணம் வரும். அதே போல் செவ்வாயும் பாருங்கள் கோச்சாரத்தில் ராசிக்கு 2, 5, 8, 11 சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் பண வரவை பார்க்க முடியும். அப்போ கூடவே பாருங்க உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வையோ குரு பகவானுடைய சேர்க்கையோ இருந்தால் இந்த பலன் இன்னும் கூடுதலாக இருக்கும். இப்போ உங்களுக்கு 2ஆம் இடத்துல சனி இருக்கிறார், கூடவே குரு பகவான் வந்து இருக்கிறார், இல்லைன்னா குரு பகவானுடைய பார்வை இருக்கிறது அப்படின்னாலும் பாருங்க அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும். அப்போ இந்த 2, 5, 8, 11 கூடியவர் இடமாறி இருந்தாலும் இல்லைன்னா 2, 5, 8, 11 ஏதாவது ஒரு கிரகம் இருந்து திசை புத்தி நடத்தினாலும் பாருங்க அந்த காலகட்டத்தில் நீங்கள் பண வரவை கட்டாயம் பார்க்க முடியும். அப்போ மகர லக்னம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி, சுக்கிரன், சூரியன், செவ்வாய் இவர்கள் சரியான இடத்துல இருந்து தசாபுத்தி நடக்கும் பொழுது மிகப்பெரிய தனயோகத்தை மகர லக்னம் மகர ராசியில் பிறந்தவர்கள் அனுபவிக்க முடியும், பெற முடியும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.